பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் பயணிக்கக்கூடிய அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் கரூர் அஸ்வமணி மேகலையின் அன்பான வணக்கம். இப்போ இந்த பதிவு என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போது ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை 26ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு திருச்செங்கோட்டில் நாடார் மண்டபத்தில் ராஜா சங்கல் அவர்களுடைய தலைமையில் ஒரு மாநாடு, ஜோதிட மாநாடு நடத்தப்பட்டது. அதில் பேசியவர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகு காம்பினேஷனுக்குள்ளேயே போனாங்க. எனக்கு அது புரியவே இல்லை, அஷ்டமிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. செவ்வாய் வேறு சப்ஜெக்டை எடுத்துட்டாலும் அந்த செவ்வாய் ராகு காம்பினேஷனுக்குள்ளே தான் உள்ளே போனாங்க. இதில் நம்ம தங்கபாண்டியன் ஐயா ஸ்பீச்சு தலைமை, அவருடைய தலைமையில் அந்த அவருடைய வீடியோவும் இருக்குது, நான் அதை அப்லோட் பண்ணுறேன். அந்த இப்போ தங்கபாண்டியன் ஐயாவோட டிப்ஸு அப்படின்னு எடுத்திங்கன்னா, நான் அதை ஷார்ட்டாக ஒரு சில வேர்டில் சொல்லிடுறேன். என்னென்னா, ஒரு கிரகத்துக்கு இரண்டாம் வீடு, எந்த ஒரு கிரகத்துக்கும் இரண்டாம் வீடு கெட்டு போச்சுன்னா, இதனுடைய சாராம்சம், அவருடைய சாராம்சம் அதுதான். அவர் அன்னைக்கு பேசின விஷயத்தினுடைய சாராம்சம் அதுதான். ஒரு ஜூஸை புழிஞ்சு, பழத்தை புழிஞ்சு அதை ஃபில்டர் பண்ணி ஜூஸாக கொடுத்துட்றேன் நான். அப்போ என்னன்றார் அப்படின்னா, லக்னத்திற்கு இரண்டாம் பாவம் பாதகாதிபதி தொடர்பு பெற்றாலோ, திதிசூன்யமானாலோ, 6-8 தொடர்பு பெற்றாலோ, பாவகிரகங்கள் இருந்தாலோ, மாந்தி அமர்ந்தாலோ, நீசகதி ஆனாலோ, அஸ்தங்ககதி ஆனாலோ, அங்கு ஒரு கிரகம் நீசம் பெற்றாலோ, அந்த வீட்டு அதிபதி கெட்டு போனாலோ, மற்ற வீட்டு அதிபதிகள் பாவாதிபதிகளாக இருந்து பாவகிரகமாக இருந்து தனஸ்தானத்தினிடையே இருந்தாலோ, அவன் உள்ளூர்ல இல்லாம அவனுக்கு காசு வெளியூர்ல இருக்குங்கிறார். இவ்வளவுதான் விஷயம், சிம்பிள். அப்போ ஒரு செவ்வாய்க்கு இரண்டாம் இடம், செவ்வாய்க்கு இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது ஒரு பெண் திருமணம் ஆன பிறகு இரண்டாம் இடம் கெட்டு போச்சு அப்படின்னா, கெட்டு போச்சுன்னா இந்த உதாரணங்களை வச்சுக்கோங்க. அப்போ அவ கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் அவ தடுமாற்றத்தை சந்திப்பா அப்படிங்கிறது விதி. இவர் அதைத்தான் சொல்றாரு. அப்போ இரண்டாம் பாவம் ஒரு குருவுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கும்போது உனக்கு காசு வருமா அப்படின்னா, குருவுக்கு இரண்டாம் இடம் கெட்டு போகும்போது, புத்தரஸ்தானத்திற்கு இரண்டாம் இடம் கெட்டு போகும்போது, கல்விக்காரகன் குரு பகவானுக்கு இரண்டாம் இடம் கெடும் பொழுது இதெல்லாம் உனக்கு பாதிக்கப்படுது. அப்ப நீ என்ன பண்ணணும், நேராக உள்ளூர்ல படிச்சின்னா உனக்கு வேலை செய்யாது, நீ வெளியூர்ல போய் காசை தேடு, வெளியூர்ல ஹாஸ்டல்ல தங்கி படி, உனக்கு படிப்பு வரும் அப்படிங்கிறார். எவ்வளவுதான். அப்ப சந்திரனுக்கு இரண்டாம் பாவம், நாலாம் பாவத்திற்கு இரண்டாம் பாவம். அவர் சொல்ற விஷயம் அதுதான். எந்த விஷயம், எந்த பாவத்தை நீங்க பலன் எடுக்கிறீங்களோ அந்த பாவத்துக்கு அல்லது அந்த காரக கிரகத்துக்கு இரண்டாம் பாவத்தை பாரு. மாமனுக்கு புதனுக்கு ரெண்டாம் பாவத்தை பாரு, அல்லது அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் பாவத்தை பாரு. மாமன் என்ன லட்சணத்துல சம்பாதிக்கிறாரு, என்ன லட்சணத்துல குடும்பம் நடத்துறாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளவுதான் அவர் சொல்ற விஷயம், அவ்வளவுதான். இதை நம்ம சொல்லுவோம், லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்துல என்ன கிரகம் இருக்கோ அதன் ரீதியில் அவனுக்கு வருமானம் வரும். ஒரு கிரகமுமே இல்லைன்னா அந்த பாவ அதிபதி சரி கெட்டு போச்சு, ரெண்டாம் பாவத்துல ஒரு கிரகம் பாவ கிரகம் உட்காந்துக்குச்சு, 6 8 கிரகம் பாதகாதிபதி உட்காந்துக்குச்சு, அப்ப அவன் கெட்டே போயிடுவானா அப்படின்னா அந்த பாவ அதிபதி அந்த ரெண்டாம் அதிபதி எங்க இருக்கார், ஒரு உச்சம் பெற்ற கிரகத்தோடையோ அந்த உச்சம் பெற்றோ அப்படிலாம் இருந்ததுன்னா அவன் ஜெயிப்பான். ஆட்சி பெற்றோ அல்லது இன்னொரு வீட்டில் இருக்கும்ல ஆட்சி பெற்றோ அல்லது சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டோ சுபகிரகங்களால் சேர்க்கப்பட்டோ 5-9 காம்பினேஷன்ல போய் இருந்தாலோ அவன் மறுபடி தம் பிடிச்சி வருவான். ஆனால் அந்த காலம் எவ்வளவு என்பதை தெளிவாக அவனுக்கு சொல்லிடணும். இதுதாங்க அவர் தங்கப்பாண்டியன் ஐயா சொன்னது. நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி அடுத்தது எமதருமை அண்ணா, பாசமிகு அண்ணா திரு அஸ்ட்ரோ பாபு அண்ணா, ராகுவின் காதலர். அவருடைய ஸ்பீச்சு நம்ம அண்ணா ஸ்பீச்சு மாதிரி, அண்ணா அப்படி நிற்பார்ல, எங்கே பார்த்தாலும் கட் அவுட்டில் நிற்பார்ல, அந்த மாதிரி அப்படி உணர்வுபூர்வமாக பொங்கி வேர்த்து விறுவிறுத்து தங்கப்பாண்டியன் ஐயாவும் சரி, ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பேச்சு ஸ்பீச்சு. அது சாதாரண ஸ்பீச் இல்லை. எனக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவங்களுடைய ஆல்ரெடி அவர் வந்து அறுபடை வீட்டினுடைய தத்துவார்த்தத்தை அழகாக சொல்லுவார். செவ்வாயை சாகடிச்சிட்டாங்க ஐயா அப்படின்னாரு. செவ்வாய் செத்து போய் ரொம்ப நாள் ஆச்சு தமிழ்நாட்டில், செவ்வாய் செத்து போச்சுயா அப்படின்னாரு. அந்த செவ்வாய் ஏன் செத்து போச்சுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்றதுக்கான ஆதங்கத்தை தூண்டி விட்டது திரு சரவணன் சோமசுந்தரம், கோயம்புத்தூர். அந்த மொட்டை பாஸ், அதாவது தியரி கிளாஸ் எடுக்கிறவர். அப்போ அவர் வந்து சொன்ன விஷயம் செவ்வாயினுடைய சூடு. ஆக்சுவலாக அவர் ஆதித்ய குருஜியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு, க்ளோஸ் சிஷ்யன், ஆதித்ய குருஜியோட ஃப்ரெண்டு சோமசுந்தரம். ஆனால் காலப்போக்கில் இன்றைய மேடையில் அவர் பேசின விஷயம், செவ்வாய் தோஷமே இல்லைன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? கிரகங்களே வேஸ்ட்டுன்னு சொன்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? உனக்கு அதை பார்க்க தெரியலன்னு சொல்லு. 10 பொருத்தமே பொய்ன்னு சொன்னால் எப்படி? உனக்கு அது பார்க்க தெரியல புரியலைன்னு சொல்லு, ஒத்துக்கிறோம். இல்லைன்னு சொல்லாத. அப்போ நீ படித்த நீ சொல்கிற வார்த்தைகளை 3000 பேர்த்துக்கு நீ மாணவராக வச்சு எடுக்கிற கிளாஸ் எடுக்கிற அப்படின்னா உங்கள்கிட்ட 3000 பேர் படிக்கிறாங்கன்னா அதே பாணியை அவனும் யூஸ் பண்ணுவான். ஒரு 10 வருடம் கழித்து அதுக்கு 10,000 பேர் இல்லை, 1,00,000 பேர் அதில் விஸ்வரூபம் எடுத்து நிற்பான். அத்தனை பேரும் அது இல்லை என்றே சொல்லிடுவாங்க. அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று வரும் பொழுது டோட்டலாக அது இல்லைன்னே மறுக்கப்பட்டு அது அடையாளமே இல்லாமல் அழிந்துவிடும். இப்படியெல்லாம் ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி, அந்த செவ்வாய் என்பது ரத்தத்தினுடைய சூடு. செவ்வாய் எந்த பாவத்தில் இருக்கிறதோ அந்த பாவத்துல அந்த பாடியில அந்த இடத்துல சூடு இருக்குங்கிறாரு. அப்போ அது செக்ஷுவலுக்கு ஆணுக்கு செவ்வாய் சூடா இருக்கணும். செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரமோ தோஷம்னு சொல்லியோ அவனை பொம்பளை ஆக்கிறாதீங்க. அவன் ஆம்பளை, செவ்வாய் சூடோடையே இருக்கணும். பெண்ணுக்கு ஏன் பரிகாரம் பண்றாங்க, அந்த செவ்வாய் தோஷத்தை வந்து ஆஃப் பண்ண பாக்குறாங்க அப்படின்னா, அவளுடைய ரத்த சூடு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் பொழுது அந்த ஆணாதிக்கத்தினுடைய தன்மை அந்த பெண்ணுக்குள் புகுந்து விடும் அப்படின்பதற்காக அவள் அந்த பெண்மையை உணர்ந்து வாழணுங்கிறதுக்காகத்தான் பெண்களுக்கு மட்டும்தான் செவ்வாய் தோஷம் சொன்னானா தவிர ஆணுக்கு சொல்லலை அப்படின்னு. அது ஒரு அற்புதமான ஸ்பீச்சு. எப்பவுமே சோமசுந்தரம் சாட்டா பேசினாலும் அவருடைய தெளிவாக இருக்கும் அந்த பாயிண்ட்ஸ். ராகு கேதுகளை பற்றி தான் பேசுவார், அவரும் தெளிவாக இருந்தார். அதற்கு அண்ணா பாபு அண்ணா செவ்வாய் செத்து போச்சியா அப்படின்னு பேசினார் பாருங்க, அதற்கு உதாரணமும் சொன்னார். அதுதான் அதில் இருக்கிற ஹைலைட். சந்திரன் ஐயா ஆடியோ வெளியிட்டிருக்காரு யூடியூப்ல. நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் கொஞ்சம், நான் அந்த ஷார்ட்டை போடுறேன், கேட்டு பாருங்க. அதற்கு பிறகு சந்திரன் ஐயா சனி பகவானை பற்றி பேசினதும் நான் சூரிய பகவானை பற்றி பேசினதெல்லாம் முடிஞ்ச லைவாக போச்சு. அந்த லைவை கூட கேட்கலாம், தப்பில்லை. ராஜா சங்கர் ஐயாவோட மீட்டிங்கில் இந்த லைவு போச்சு. லிங்க்கு கிடச்சா கூட அனுப்புகிறேன். இப்போ அதில் என்ன அப்படின்னா, ஒரு மாநாடு பேச்சாளர்கள் மீனாட்சி யோகத்தை பற்றி, நம்மளுடைய திருப்பூர் மீனாட்சி அவர்கள் யோகத்தை பற்றி பேசினாங்க. இன்னொருத்தர் வந்து வாட்சை பற்றி பேசினாருங்க. அதுதான் அதில் இருக்கிற ஹைலைட்டு. வாட்சு கட்டுற டிசைன் எடுத்தார் பாருங்க. வாட்சுக்குள்ள இருக்கிற டைனமோ, அந்த கலர்ஸு, அது அதனுடைய ப்ளூ வந்து ஆராய்ச்சியாளர், ஒயிட்டு தெளிந்த நீரோடை, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய சைஸு, அந்த அந்த முன்னாடி இருக்கிற அந்த தலை பெருசாக இருந்தால் எப்படி, வெயிட்டாக இருந்தால் எப்படி, ஆழமாக இருந்தால் எப்படி, லென்ஸோடு இருந்தால் எப்படி, அந்த வாறு, அந்த கைகளை மாற்றி கட்டுற விதங்கள், வலது இது எதுவுமே கட்டாதவன் என்ன பண்ணுவான்னு கேள்வி, ஒரு கேள்வி. நானும் மீனாட்சி அவர்கள் எதுக்குமே கட்டுப்பட்டு போக மாட்டாங்க. அவன் சௌரியத்துக்கு தான் செய்வான். அந்த பொண்ணு வாட்சே கட்டாத பொண்ணு அது சௌரியத்துக்கு தான் செய்யும். அது ஒரு நேர்கோட்டில் வந்து செய்யாது, அதுக்கு இஷ்டப்பட்டதெல்லாம் செய்யும். அப்படியெல்லாம் வந்து ஒரு காமெடியாக அவரு. ஆனால் வால் கிளாக்கு வாட்சு அதில் இருக்கிற சாராம்சங்கள் எடுத்து பேசினார். அதுவும் ஒரு புதுமையாகத்தான் இருந்தது கேட்பதற்கு. மனுஷனுக்கு வாழ்க்கையில் உனக்கு டைமியா அப்படிங்கிறோம்ல, அந்த டைம் எப்படி யூஸ் பண்ணணும்னு பெட்ரூமில் எப்படி யூஸ் பண்ணணும். கணவன் மனைவி பிரிவு என்பது ஒரு கப்பலில் இருக்கிற வால் கிளாக்கை பெட்ரூமில் வச்சோம்னா அந்த கப்பல்ஸ் இணைஞ்சிருப்பாங்களாம். இப்படியெல்லாம் கூட அந்த மாநாட்டில் நடந்த, அதாவது நம்ம அந்த வியூஸ், அந்த அந்த பேச்சாளருடைய பேச்சை மட்டும்தான் யூடியூப்ல கேட்க முடியும். ஆனால் அரங்கத்தில் நடக்கிற கூத்தெல்லாம் அதை கேட்குற சந்தோஷம், அதை நண்பர்களோடு சேர்ந்து அதை கலாய்ச்சோ அல்லது அதனுடைய என்ன கேட்குறது, எப்படி சொல்கிறது, அதற்கான தீர்வு நம்ம கேட்குறோம்ல அவங்கக்கிட்ட, அதை கேட்குற விஷயம். அதுவும் நான் இருந்தேன்னா அது கேட்கவே வேணாம், குறுக்க குறுக்க வரும். இங்கே பாரு நீ பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் என் மேடைக்கு போகிறவங்களாம் நிறையா இருப்பாங்க. ஏன்னா அதை கேட்கும்போது தான் அவங்களுக்கே அதுக்குள்ளே போகிறதுக்கு புரியும். அவங்க யோசிச்சு அதுக்கு பதில் சொல்லும்போது தான் அவங்களும் அதை தெளிவாக பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து ஒரு அருமையாக அற்புதமான தங்கபாண்டியன் ஐயாட்டே கேட்டோம். தங்கபாண்டியன் ஐயா சொல்லும்போதே அதுக்கு ரூல்ஸ் சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்டோம். சனி 2ல நீசமானவங்கெல்லாம் பெரும் செல்வந்தராக இருக்கிறாங்கன்னாரு. லக்கணத்துக்கு 2ல சனி நீசமானவங்களாம் பெரும் செல்வந்தர். பக்கத்தில் பாபு அண்ணா, என்னம்மா அண்ணா எனக்கு புரியலண்ணா எப்படிண்ணா அப்படின்னு உடனே அண்ணன்ட்டையே திருப்பி தங்கபாண்டியன் அண்ணாட்டையே அதற்கான ரூல்ஸ் என்னன்னு சொல்லுங்கண்ணா. வேணுமா நான் சொல்கிறேன், சனி நீசமானவங்க போல செல்வந்தராக தான் இருக்காங்கன்னு அதுக்கு ஒரு ரூல்ஸு. அப்படி அது அந்த மேடையில் அந்த அந்த இடத்துல அந்த நண்பர்களோடு இருக்கக்கூடிய தருணங்கள், அந்த மணித்துளிகள் எங்கேயுமே கிடைக்காதுங்க. நிஜமாலுமே நம்ம ஒரு வீட்டில் காது குத்து கல்யாணத்தில் நம்ம சொந்த பந்தங்களோடு எப்படி கூடுறோமோ அது மாதிரி துக்க வீட்டில் எப்படி நம்ம 4 பேர் போய் நின்று அந்த அங்கே இருக்கக்கூடிய துக்கம் அடைந்தவர்களுக்கு எப்படி மன தைரியமாக இருக்குமோ அதுபோல் அந்த 4 பேர் ஜோதிடர்கள் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கும் பொழுது அதில் கிடைக்கிற டிப்ஸும் அதில் அசால்ட்டாக ஒரு விஷயத்த நக்கல் பண்ணி பேசிக்கிறதாகட்டும், ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்தி பேசக்கூடிய விஷயங்களாகட்டும், அதற்கு ஈடு இணையே இல்லை. நீங்களும் கேட்டு மகிழுங்கள். 2 வீடியோக்களையும் நான் அப்ளை செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.